எல்லா புகழும் வல்லோன் அல்லாஹ்விற்கு உரித்தாகட்டும். ஆட்சியும் அதிகாரமும் ஏக இறைவன் வல்லோன் அல்லாஹ்வுடைய கைவசம் இருக்கிறது. அத்தகைய இறைவனின் அன்பும் அருளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், அவுலியாக்கள், உலகத்தில் வாழ்ந்து முடித்த முஸ்லிம்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழப்போகிற அனைத்து முஸ்லிம் மக்கள் மீதும் உண்டாகட்டுமாக. இறைவன் நமக்கு தந்திருக்கக்கூடிய ஒரு மாபெரும் பாக்கியம், ஷாபானுடைய மாதத்தில் 15வது பிறையில் அமர வைத்து, அவனை இறை இல்லத்தில் அமர வைத்து அவனை பற்றியும் அவனுடைய மார்க்கத்தை பற்றியும் கேட்கக்கூடிய பேசக்கூடிய ஒரு வாய்ப்பை வல்லோன் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறார். இந்த உயர்வான இந்த நேரத்தில் நாம் இஸ்லாம் குறித்தும் இஸ்லாமிய வரலாற்று நிகழ்வுகளை குறித்தும் நிறைய படிப்பினைகள் பெற வேண்டியிருக்கிறது. ஷாபானுடைய 15வது பிறையில் நாம் இருக்கிறோம். இன்றைய நாளை நாம் பராத்துடைய இரவு என்பதாக கூறுகிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்றைய நாளை குறித்து தன்னுடைய வாக்காக சொல்லும் பொழுது ஷஅபானு ஷஹ்ரி என்பதாக சொல்லுவார்கள். எத்தனையோ மாதங்கள் இருக்கிறது, ரமலானும் இருக்கிறது, இத்தனை மாதங்கள் இருந்தாலும் தன்னுடைய மாதம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னோட மாதம் என்பதாக சொன்னது ஷஅபானுடைய மாதத்தை தான். ரமலானுடைய மாதம் ஷஹ்ருல்லாஹ், அல்லாஹ்வுடைய மாதம் என்பதாக சொல்வார்கள். இந்த ஷஅபானுடைய மாதத்தை மாத்திரம் என்னுடைய மாதம் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய கிருபை என்னவென்று சொன்னால், இந்த ஷஅபானுடைய பராத்து இந்த இரவில் எத்தனையோ மக்கள் இருக்கிறார்கள். பல பேர் இறைவனை மறந்த நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சிலரோ வர முடியாத வேலைகளாலும் அல்லது உடம்பு முடியாத காரணத்தினாலும் வர முடியாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் நமக்கு செய்த ஒரு மாபெரும் பாக்கியம், இன்றைய நாளில் எங்கோ ஏதோ ஒரு வேலையில் நம்மை ஈடுபடுத்தி விடாமல் அல்லாஹ்வுடைய இறையிலத்தில் அழைத்து வர வைத்து இங்கு அமர வைத்து இந்த நல்ல ஒரு நேரத்திலே இஸ்லாம் குறித்தும் ஒரு மார்க்கத்தை குறித்தும் பேச கேட்கக்கூடிய நசீபை நமக்கு வழங்கியிருக்கார். அல்ஹம்துலில்லாஹ். நாம் முதலில் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் நினைச்சிருந்தா நம்மளை எங்கோ ஏதோ ஒரு வேலையில நம்மளை ஈடுபடுத்தி இருக்கலாம். உலகத்துடைய ஏதாவது ஒரு காரியத்துல எத்தனையோ பேர் ஹாஸ்பிட்டல் தானே செய்யறாங்க, எத்தனையோ பேர் உலகத்துடைய காரியங்கள் அல்லாஹ் மறந்து ஈடுபட்டுக்கிட்டு தானே இருக்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லாமல், அப்படிப்பட்ட ஒரு சிரமங்கள் நமக்கு தராமல், உலகத்துடைய வேலைகளை நமக்கு கொடுக்காமல், இறைவனை ஞாபகம் ஊட்டுவதற்காக இறைவனை ஞாபகப்படுத்தி நம்ம பள்ளிவாசல்ல வந்து உட்காரணும்னு அல்லாஹ் தஆலா அமர வச்சிருக்கிறது நமக்கு இறைவன் செய்திருக்கக்கூடிய ஒரு மாபெரும் பாக்கியம். எனவே முதல் நம்ம இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறதுக்காக அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும். இரண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த பராத்துடைய தினம் ஆறு விசேஷமான நாள்.
கொண்டாடுவதற்கோ அல்லது சுவையான உணவுகளை சமைத்து சாப்பிடுவதற்காகவோ அல்ல, அல்லாட்ட கையேந்தி கண்ணீர் வடிச்சு நம்ம அழுகிறதுக்கு உண்டான நாள். நம்முடைய தேவைகளை ஒவ்வொரு நாள் ஞாபகப்படுத்தி ஞாபகப்படுத்தி ரப்புட்ட மன்றாடி வாங்குவதற்கு உண்டான நாளாக ஷஅபானுடைய இந்த 15வது பிறை இருந்து கொண்டிருக்கிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆயிஷா அம்மாவுடைய வீட்டுல படுத்து தூங்கிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம எல்லாம் கேள்விப்பட்டதுதான், இருந்தாலும் ஞாபகம் ஊட்டுவதற்காக வேண்டியதை நான் சொல்கிறேன். அப்போ அப்படி அன்னைக்கு தூங்கிக்கிட்டு இருந்த சமயத்துல திடீர்னு ஆயிஷா அம்மா எழுந்து பார்ப்பாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தம் பக்கத்துல படுத்திருந்தவங்க படுக்கை விரிப்புல இருக்க மாட்டாங்க, எழுந்து எங்கேயோ போயிருப்பாங்க. நாயகத்தை காணாமே அப்படிங்கிற சிந்தனையில ஆயிஷா அம்மா அவங்க நாயகத்தை தேடிக்கிட்டே போவாங்க. போற சமயத்துல நம்ம இரவுல முழிப்பு அடையிறோம்னு சொன்னா ஆக அற்பமான தேவைகளுக்காக இருக்கும். பிஷா போடுவதற்காக நம்ம எழுந்திருப்போம், இந்த பாத்ரூம் தேவைக்காக எழுந்திருப்போம். நம்மளோட முன்னோர்கள் வாழ்ந்தது எல்லாமே இரவுடைய நடுப்பகுதியில இறைவனை வணங்குறதுக்குன்னே எழுந்து படைக்கப்பட்டவங்க நம்முடைய முன்னோர்கள். ஒரு 2 ஜெனரேஷனுக்கு முன்னாடி எடுத்து பார்த்தா கூட நடு இரவுல எழுந்து தஹஜ்ஜத் தொழுது அல்லாட்ட கையேந்தி கண்ணீர் வடிச்சு தான் எத்துணை தேவைகள் இருக்கோ அத்துணை தேவைகள் அல்லாட்ட ஒப்புவிச்சுட்டு அப்புறம் படுத்து தூங்கக்கூடிய மக்களாக இருந்திருக்கிறாங்க. இன்னைக்கு அதுவெல்லாம் பழக்கம் மாறி போயிடுச்சு நமக்கு. இந்த பழக்கம் கண்டிப்பாக வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு இரவுல அந்த இரவுல இருந்து வெளியில போறாங்க. நாயகத்தை தேடிக்கொண்டு ஆயிஷா அம்மா அவங்க வெளியில போறாங்க. போற சமயத்துல பார்த்தோம் என்று சொன்னால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜன்னத்துல் பக்கீல் நின்று துஆ செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ நாயகத்தை பார்த்துட்டு ஆயிஷா அம்மா கேட்பாங்க, நாயகம் இன்றைய இரவில் இங்கு கொண்டு வந்து நிப்பாட்டிய காரியம் எது, உங்களை ஏன் இங்க வந்தீங்க அப்படின்னு கேட்கிறப்ப ஆயிஷா அம்மாட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகாக சொல்லுவாங்க, இன்னைக்கு எப்படிப்பட்ட நாள்னு தெரியுமா, இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த இரவு எப்படிப்பட்ட இரவுன்னு தெரியுமா? நாயகம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட ஆக உயர்வான முறையிலே சிலாகிட்டு சொன்ன விஷயம். அந்த இரவை நாம் இன்னைக்கு அடைஞ்சிருக்கிறோம். ஆனா மகத்துவம் புரியுதா இல்லையாங்கிறது நமக்கு தெரியாம இன்னைக்கு இருக்குது. இப்ப ஆயிஷா அம்மாட்ட நாயகம் சொல்லுவாங்க, இந்த இரவில் தான் வல்லோன் அல்லாஹ் கடைசி வானத்துக்கு இறங்கி வந்துடுறான். வல்லோன் அல்லாஹ் கடைசி வானத்துக்கு இறங்கி வந்துட்டு தன் அடியார்களை பார்த்து அல்லாஹ் இப்படிப்பட்ட கோரிக்கைகளை முன்வைக்கிறான். யாராவது என்னிடம் பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர் இருக்கிறாரா, அவருக்கு நான் பாவ மன்னிப்பு தரேன். யாராவது என்கிட்ட வந்து பாவ மன்னிப்பு வேணும்னு கேட்டா இன்றைய தினத்துல நான் உங்களுக்கு பாவ மன்னிப்பு தரேன்.
இரண்டாவது அல்லாஹ் சொல்றான், யாராவது என்ற ரிசுக்கு கேட்கிறாங்களா, ரிசுக்கு வேணும்னு என்கிட்ட கேட்டா அவங்களுக்கு நான் ரிசுக்க தரேன். மூணாவதாக அல்லாஹ் இந்த அடியார்களை பார்த்து, நம்மளை பார்த்து இந்த நேரத்தில் வானத்தினுடைய கடைசி பகுதி அல்லாஹ் இருந்து கொண்டு சொல்லக்கூடிய வாக்கியம் இது. யாராவது உலகத்துல பலா முசீபத்தால சிக்குண்டு இருக்கிறாரா, அதற்கான நிவாரணையை, அதற்கான வெளியேற்றத்தை நான் அவருக்கு தர என்னிடம் கேட்டால் என்பதாக அல்லாஹ் சொல்லக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்குது என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆயிஷா அம்மாவை பார்த்து சொன்ன நாள் இன்றைய நாள். எத்தனையோ பேர் நம்மோடு இருந்தவர்கள் என்று இல்லையே, ஆனா அவங்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு பாக்கியத்தை, ஒரு மகத்துவமான ஒரு தினத்தை அல்லாஹ் நமக்கு இன்னைக்கு கொடுத்திருக்கிற அந்த பராத்துடைய நாளை. இந்த நாளை நம்ம லேசு மாசாக சும்மா ஒரு மற்ற தினங்களை கழிப்பதை போன்று கழிச்சிடக்கூடாது. ரொம்ப விசேஷமான தினம். நாயகம் ஆயிஷா அம்மாட்ட இப்படி ஒரு விசேஷமான தினம்னு எடுத்து சொன்ன நாள் இன்றைய நாம இருக்கிறோம். கண்ணீர் வடிச்சு அல்லாட்ட அழுக வேண்டிய நாளாக இன்றைய நாள் இருக்குது. ரொம்ப லேசு மாசா ஏனோ தானோ கழிச்சிடக்கூடாது. அது மாத்திரமல்ல, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவாங்க, இன்றைய மாதம் முழுக்கவே என்னுடைய மாதம் என்பதாக சொல்லுவாங்க. அது மாத்திரமல்ல, மற்றொரு ஹதீஸில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, இன்றைய நாளோட இரவு பகுதியில் யாரெல்லாம் கூமு லைலஹா இரவு முழுக்க நின்று தொழுகிறாரோ, திக்ர் ஃபிக்ர் செய்கிறாரோ, குர்ஆன் ஓதுறாரோ, அல்லாஹ்வை வணங்கிக்கிட்டே இருக்கிறாரோ, சூமு நஹாரா இந்த நாளுடைய பகல் பொழுதுல யார் நோன்பு வச்சிருக்கிறாரோ அவருக்கு எப்படிப்பட்ட நன்மை அல்லாஹ் கொடுக்கிறான் தெரியுமா? நைட்டு முழுக்க நின்று தொழுதாருங்க, இந்த குர்ஆன் ஓதுனாரு, திக்ர் ஃபிக்ர் செஞ்சாரு, இப்படி இரவு கழிச்சாரு. இந்த நாளுடைய பகல் பொழுதில் நோன்பு வச்சவராக சாயமாக அவர் இருந்தார். அப்படி இருந்தா அவருக்கு என்ன ஒரு பாக்கியம் கிடைக்கும் தெரியுமா? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் இன்றைய இரவையும் பகலையும் அவர்கள் சொன்னது போன்று கழிக்கிறாரோ அவர்களுக்கு ஒரு ஒப்புமையை காமிச்சு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அந்த அரபு மக்கள்ல கல்புன்னு சொல்லி ஒரு கோத்திரம், ஒரு கூட்டத்து மக்கள் இருக்கிறாங்க. அந்த மக்கள் வளர்க்கக்கூடிய ஆடு எப்படி இருக்கும் தெரியுமா? நல்ல கொழுத்த ஆடாக இருக்கும். ரோமமே நல்ல வளர்ந்த ரோமங்களாக அந்த ஆட்டுக்கு இருக்கும். இப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த கல்பு கூட்டத்தாரினுடைய ஆட்டின ரோமங்கள் எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு அந்த நபருக்கு பாவங்கள் இருந்தாலும் சரி, அல்லாஹு தஆலா அந்த அத்துணை பாவங்களையும் இன்றைய இரவில், இன்றைய இந்த நாளுடைய பகலில் அவர் செய்யக்கூடிய நலவின் காரணமாக அல்லாஹ் மன்னித்து விடுகிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு இரவுல நம்ம நிறைய அமல் செய்யறோம் வச்சுக்கோங்களேன், நாளைக்கு பகல் பொழுதுல நோன்பு வச்சிருக்கோம்னு சொல்லுங்களேன், இது செஞ்சுட்டோம் அப்படின்னா அந்த ஆட்டுல ரோமங்கள் எவ்வளவு இருக்கும் எண்ணி பார்த்தா எண்ண முடியாது தானே. அந்த அளவுக்கு எண்ண முடியாத அளவுக்கு ஒரு இந்த நபருடைய பாவங்கள் இருந்தாலும் சரி அல்லாஹ் அதை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த நாலு சிறப்பு பத்தி சொல்லுவாங்க. எனவே இன்றைய நாளை நம்ம அழகான முறையில் கண்ணியமான முறையில் அல்லாஹ்விட்ட நம்ம அமல் செஞ்சு இந்த நாள் நம்ம கழிச்சுக்கணும். இந்த நாள்ல நம்ம எதுக்கு முதல் முக்கியத்துவம் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா இன்றைய நாளை துவாவுக்காக வேண்டி கொடுக்க வேண்டும். முதல்ல அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம் என்ன? அடிவானத்துல வந்து யார் என்கிட்ட பாவ மன்னிப்பு தேடுறா அவருடைய பாவத்தை எல்லாத்தையும் நான் மன்னிச்சிடுறேன். அடுத்து யார் என்கிட்ட ரிசுக்கு கேட்கிறா அவருக்கு ரிசுக்கு எல்லாத்தையும் நான் கொடுக்கிறேன். பலா முசீபத்தை விட்டும் பாதுகாப்பு வேணுமா அவருக்கு பலா முசீபத்தை விட்டுமான பாதுகாப்பை தர்றேன். சுருக்கமா சொன்னா யார் என்கிட்ட என்னத்தை கேட்கிறாரோ அவருக்கு அனைத்தையும் நான் தருகிறேன் என்பதாக ரப்புல் ஆலமீன் அழைப்பு கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கு. முதல்ல நம்ம அல்லாஹ் என்ன கேட்கணும் இந்த நாள் அப்படின்னா பாவ மன்னிப்பை நம்ம கேட்கணும். அல்லாஹ்விட்ட பாவ மன்னிப்பை நம்ம கேட்கணும். பாவ மன்னிப்பு கேட்கறதுக்கு முன்னாடி இன்னைக்கு நம்ம பாவியா இருக்கிறோமா இல்லையா? தெரிஞ்சோ தெரியாமலோ பாவ மூட்டைகளோடு வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். நம்ம பாவங்கள்லாம் எடுத்து என்ன ஆரம்பிச்சா அது எவ்வளவு நீண்டு போகும்னு சொல்ல முடியும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய பாவங்கள்ல பாவத்தோடு நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஆனா பாவம் மன்னிப்பு கேட்பது நல்லோர்கள், இன்னும் குறிப்பாக சொன்னால் நபிமார்களுடைய பழக்கம். நபிமார்கள் பாவம் செய்யாதவர்கள், அவர்கள் கூட அல்லாஹ்விட்ட பாவ மன்னிப்பு தேடி இருக்கிறாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நான் ஒரு நாளைக்கு அல்லாஹ்கிட்ட ஒரு முறை இரண்டு முறை அல்ல, 10-20 முறை எல்லாம் அல்ல, 70 முறை நான் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுகிறேன் அப்படின்னு சொன்னது யாருங்க? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்ட்ட கையேந்தி பாவ மன்னிப்பு தேடி இருக்கிறாங்க. ஏன்? அல்லாஹ்வுடைய தண்டனை எப்படி, அல்லாஹ்வுடைய பிடி எப்படி? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், இன்னைக்கு அல்லாஹ்வை மறந்துட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கோமா இல்லையா? உலகத்தை நான் படிச்சுட்டேன், இந்த காசு பணம் எல்லாம் இருக்குது, அதை கொண்டு வாழ்ந்துட்டு போயிருவேங்க. படிப்பு இல்லைன்னா கவலைப்படுறோம், காசு பணம் இல்லைன்னா கவலைப்படுறோம், வேலை வாய்ப்பு ஏதாவது பறி போயிடுச்சுன்னா கவலைப்படுறோம். ஆனா என்னைக்காவது தொழலுன்னு கவலைப்படுறோமா? இன்னைக்கு அல்லாவுக்கு புறம்பான முறையில வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன்னு கவலைப்படுறோமா? குர்ஆனை இன்னைக்கு நான் தொடலையேன்னு கவலைப்படுறோமா? இன்னைக்கு அல்லாஹ்வுடைய பேரு சொல்லாம நாளை கழிச்சுட்டனே கவலைப்படுறோமா? எதுவுமே கிடையாது. அல்லாஹ்வை மறந்து வாழக்கூடிய நம்மை அல்லாஹ் ஏன் விட்டு வச்சுக்கிட்டே இருக்கிறான்? அல்லாஹ் தண்டிக்கிறது இல்லையே, அல்லாஹ் ஒரு நமக்கு அதாப கொடுக்கலையே அப்படின்னு சொன்னா அல்லாஹ் செவிடனோ குருடனோ அல்ல அல்லாஹ் பாராமுகமாகவோ எல்லாம் அல்ல, நமக்கு சில வாய்ப்புகளை கொடுத்து பார்க்கிறேன். அடியான் இன்னைக்கு திருந்திருவான், நாளைக்கு தௌபா தேடிடுவான், நாளைக்கு என் பக்கம் அவன் வந்துருவான் என்பதாக. ஏன்னா அல்லாஹ் தாலா 70 தாயை விட இரக்கம் உள்ளவனாச்சே.
அப்ப அல்லாஹ் நமக்கு நிறைய அவகாசங்களை வாய்ப்புகளை கொடுத்துக்கிட்டே இருக்க, இன்னைக்கு நாளைக்கு என்னைக்காவது அடியான் என்னிடம் திரும்பி வந்துடுவான் என்பதாக அல்லாஹ் நமக்கு வாய்ப்புகளை கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிட்டு நம்ம நிறைய பாவம் செஞ்சுக்கிட்டே இருந்தா அல்லாஹ் சும்மா விட்டுற மாட்டான். ஒரு நேரம் வரும், அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவா சொல்லுவான், இன்ன பத்ஷ ரப்பிக லஷதீத். பத்ஷுன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய பிடி, அல்லாஹ்வுடைய தண்டனை எப்படி இருக்குமா? ஆக கடுமையா இருக்குமா. அல்லாஹ்வுடைய தண்டனைங்கிறது ஆக கடுமையா இருக்குமா. இந்த தண்டனை வந்துருச்சுன்னா யாராலும் எதை கொண்டும் ஒரு காலமும் காப்பாற்ற முடியாது. ஏன்னா அந்த தண்டனை வர்றதுக்கு முன்னாடி ஃபஃபிர்ரு இலல்லாஹ், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய ஒரு விஷயம், அல்லாஹ்வின் பக்கம் திருப்பி வந்துருங்க, என் பக்கம் வந்துரு, நான் உன்னை பாதுகாக்கிறேன், நான் உன்னை பக்குவப்படுத்துறேன், நான் உனக்கு உதவியாக இருக்கிறேன், நான் உனக்கு கேட்ட எல்லாத்தையும் தரேன். ஒரு வாப்பா உம்மா சொல்லாத ஒரு வார்த்தையை அல்லாஹ் சொல்றான். நீ பாவியா இருக்கிறியா கவலை வேண்டவா, உனக்கு நஷ்டமா கவலைப்படாத ஏண்டவா, எந்த தேவை வேண்டும், இம்மை சார்ந்த தேவையாக இருந்தாலும் சரி, மறுமை சார்ந்த தேவையாக இருந்தாலும் சரி, எது வேண்டுமானாலும் என்னிடம் வா, நான் உனக்கு தருகிறேன். தவக்கல்து அலல்லாஹ், என் மீது நம்பிக்கை வை, ஹஸ்புனல்லாஹ், நான் இறைவனே போதுமானவனாக இருக்கேன் என்பதாக அல்லாஹ் நமக்கு அந்த பாசிட்டிவான ஒரு வைப்பை நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கு. ஆனா நம்ம அல்லாஹ்வின் பக்கம் திரும்புறது கிடையாது. அப்ப இன்றைய நாள்ல அல்லாட்ட கையேந்தி நம்ம செஞ்ச எல்லா தவறையும் அல்லாட்ட ஒப்புவிச்சு, ரப்பே நீ மன்னிக்காட்டினா யாரும் மன்னிக்க போறது கிடையாது, நீ மன்னிச்சே ஆகணும், இந்த பாவியை ஏத்துக்கோ, பாவத்தை விட்டு நீ பாதுகாத்து விடு, இந்த என்னுடைய பாவத்தை எல்லாத்தையும் அழிச்சு நன்மையா மாத்திடு என்பதாக கண்ணீர் வடிச்சு அல்லாட்ட கேட்பதற்கு உண்டான நாளாக இந்த பராத்துடைய நாள் இருக்குது. இந்த ஆங்கிலத்தோட ஒரு வார்த்தை சொல்லுவா, எக்ஸாமின் your self என்பதாக. நம்மளை நாமே பரிசோதனை பண்ணி பார்த்துக்கணும். ஏ நீ நல்லவன் நீ கெட்டவன்னு மூணாவது ஆள் சொல்லக்கூடிய தேவை நமக்கு இல்ல. நம்ம செய்யற பாவங்கள் நமக்கு நன்றாக தெரியுமா இல்லையா? ஏன்னு சொன்னா பாவம் மன்னிப்புங்கிறத நபிகள் நபிமார்களே கேட்டிருக்கிறாங்க, நல்லோர்கள் கேட்டிருக்கிறாங்க, இரவு முழுக்க நின்று தொழுகவங்க கேட்டிருக்கிறாங்க, பகல் முழுக்க நின்று நோம்பு வச்சவங்க கேட்டிருக்கிறாங்க, ஹலால பேணி வாழ்ந்தவங்க கேட்டிருக்கிறாங்க, ஹராமின் பக்கம் போகவே போகாதவர்கள் பாவ மன்னிப்பு தேடி இருக்கிறாங்க. அப்படி இருக்க சமயத்துல பாவியாக வாழ்ற நம்ம எவ்வளவு பாவ மன்னிப்பு தேடணும், அல்லாட்ட எத்துணை முறை கையேந்தி கண்ணீர் வடிச்சு அழுகணும், யோசிக்க வேண்டிய விஷயமா இல்லையா? இது அதுவெல்லாம் மறந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். இப்ப நாயகம் சொன்னதை போல நான் ஒரு நாளைக்கு 70 முறை பாவ மன்னிப்பு தேட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பாவமே செய்யாத நபிகள் கோமான் பாவ மன்னிப்பு தேடி இருக்கிறாங்க. அப்ப நம்ம எத்தனை முறைங்க தேடணும்? சுருக்கமா சொன்னா அல்லாஹ்வோட தண்டனை வர்றதுக்கு முன்னாடி நம்ம அல்லாஹ்வின் பக்கம் போய் சேர்ந்துடணும். பாவம் மன்னிப்பு நம்ம கேட்க ஆரம்பிச்சிடணும். சில மக்கள் சொல்வது உண்டு, நான் நல்லா இருக்கேன் ஹஸ்ரத், வீடு வாசலோட காசு பணத்தோட எல்லாமே என்கிட்ட இருக்குது, நான் அதை வச்சு எப்படியாவது வாழ்ந்துட்டு போயிருவேன். அப்படியெல்லாம் ஒரு தப்பு கணக்கு போட்டுறாதீங்க. அல்லாஹு தாலா சொல்றான், யார் அல்லாஹ்வின் பக்கம் வரவில்லையோ, அல்லாஹ்வை மறந்து வாழ்கிறாரோ, பாவத்தோடு வாழ்ந்துகிட்டே இருக்கிறாரோ பாத்தீங்களா, இவருக்கு அல்லாஹ் ஒரு டெட் எண்ட வைப்பான், ஒரு ஃபைனல் ஸ்டேஜ் ஒண்ணு அல்லாஹ் அவருக்கு வைப்பான். அந்த நிலை வந்துட்டா இந்த உலகத்துல எதுவெல்லாம் அதை அவரை காப்பாற்றும் காப்பாற்ற நினைச்சுக்கிட்டு இருந்தாரோ, லா நாசிர லஹு, அவருக்கு உதவி செய்யக்கூடியவன் இம்மையிலும் கிடையாது மறுமையிலும் கிடையாது. அல்லாஹ் சொல்லக்கூடிய வாக்கு இது. அப்போ அவர் காசும் அவருக்கு உதவாது, அவருடைய பதவி பட்டங்கள் அவருக்கு உதவாது, எதுவுமே அவருக்கு கை கொடுக்காது அல்லாஹ்வை தவிர. அந்த நிலை வர்றதுக்கு முன்னாடி நம்ம பாவத்தை உணர்ந்து அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு தேடணும். அதற்கு ஏற்ற உகந்த ரொம்ப ஒரு சூட்டபுளான ஆப்டான நாள் இன்னைக்கு உள்ளது. இன்றைய நாள் நம்ம அல்லாஹ் நிறைய நம்ம கண்ணீர் வடிச்சு அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு தேடுறோம். எந்த அளவுக்குன்னு சொன்னா, முன்னாடி வாழ்ந்த சஹாபாக்கள் இப்படியெல்லாம் பாவ மன்னிப்பு தேடி இருக்கிறாங்க. சஹாபாக்கள் தீனுக்காக தன்னுடைய குடும்பம், குட்டி, தன்னுடைய காசு பணங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு அல்லாஹ் மட்டும் போதும்னு வாழ்ந்தவங்க. அப்படிப்பட்ட சஹாபாக்கள் கடைசி நேரங்கள்ல இப்படியெல்லாம் துவா செஞ்சிருக்கிறாங்க. ஒரு சஹாபி இப்படி செய்வாரா, பாவ மன்னிப்பு இப்படி கேட்பாரா, அல்லாஹ் நான் செஞ்ச பாவம் ரொம்ப பெருசா இருக்குது, இந்த பாவ மூட்டை ஆக பெருசா இருக்குது, அந்த பாவ மூட்டையை விட உன்னுடைய ரஹ்மத், உன்னுடைய மகஃபிரத்துக்கு ஆக பெருசு, எனவே நீ என்னை மன்னிச்சிரு அப்படின்னு கேட்பாரா. நீ மன்னிச்சிரு ரப்பே என்பதை அல்லாஹ் உரிமையா கேட்கிறது. பாவ மன்னிப்பு அல்லாஹ் ரப்பே மன்னிச்சிரு என்பதாக உரிமையா அப்படியெல்லாம் ஒரு சஹாபி கேட்டு இருக்கிறார். இன்னொரு சஹாபி அவங்க கேட்பாங்க கடைசி நேரத்துல அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு இப்படி கேட்பாங்க. முதல்ல பாவ மன்னிப்பு கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம பாவத்தை விளங்கி வச்சிருக்கோம். நம்ம வாழ்ற வாழ்க்கை ஒரு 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 மோசமான ஒரு ட்ராக்ல நம்ம டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கோம், பாவத்தோட வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம், பாவம் நம்மள்ட்ட மூழ்கி போய் கிடக்குதுன்னா முதல்ல விளங்கி ஆகணும். சஹாபாக்கள் விளங்கி இருந்தாங்க, அல்லாஹ்வோட தண்டனை எங்க வந்துருமோன்னு பயந்துகிட்டே இருந்தாங்க. இத்தனைக்கும் அவங்க பாவத்தை விட்டு ஒதுங்கி இருந்த சமயத்திலையும் கூட பாவத்தை நினைச்சு நினைச்சிட்டு பயந்துகிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பாவத்தோட முழுக்க வாழ்றோம், ஆனா அந்த சிந்தனை அறவே இல்லாம நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அப்போ இன்னொரு சஹாபி கேட்பாரு, யா அல்லாஹ், நீ என்ன தண்டிக்க நினைச்ச அப்படின்னா நான் ரொம்ப தகுதியான ஆள் உன்னை தண்டனைக்கு, என்ன பாவியா இருக்கிறேன், நீ தண்டிக்க நினைச்சா நீ தாராளமா தண்டிக்கலாம், அந்த தண்டனைக்கு தகுதியான ஆளாக இருக்கிறேன், இருந்தாலும் நீ உன்னுடைய குணம் என்பது மன்னிக்க கூடியவன், நீ மகஃபிரத்து செய்யக்கூடியவன், பாவங்களை மன்னிக்க. எனவே உன்னுடைய குணத்து அடிப்படையில ஓ தகுதிக்கு ஏற்றார் போல் இந்த பாவிய மன்னிச்சிரு ரப்பே என்பதாக ரொம்ப இறங்கி போய் அல்லாட்ட கேட்பாராம். இப்படியெல்லாம் பாவ மன்னிப்பு கேட்டு நம்முடைய முன்னாடி வாழ்ந்த சமுதாயம் வாழ்ந்திருக்கு.
நம்ம பாவத்தை விளங்குறதும் இல்ல, பாவ மன்னிப்பு தேறதும் இல்லாம வாழ்ந்துகிட்டே இருக்கிறோம். அடுத்து உன்னத சஹாபி இப்படி கேட்பாரு, ரப்பே நல்லவங்க மட்டும்தான் உன்னிடம் கையேந்த வேண்டும் என்று சொன்னான். அல்லாஹ் சுபஹானல்லாஹ், அல்லாஹ் ஆக பரிசுத்தமானவன், அல்லாஹ் ஆக பரிசுத்தமானவன். பரிசுத்தமான உன்னிடத்தில் நல்லவங்க மட்டும்தான் கையேந்தணும்னு சொன்னா என்ன போல பாவியெல்லாம் கையேந்தவே முடியாது. சொல்லக்கூடிய விஷயம் இதுவாக இருக்குது. ரப்பே உன்னிடம் நல்லோர்கள் மட்டும்தான் கையேந்தணும்னு சொன்னா நானா கையேந்தவே முடியாது. எனவே நீ என்ன செய், ஆக இரக்கம் உள்ளவனாக இருக்கிற என் பாவத்தை மன்னிச்சு ரப்பே என்பதாக கடைசி காலம் வரை இப்படியெல்லாம் பாவம் மன்னிப்பு ரப்புட்ட தேடி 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 வாழ்ந்துகிட்டே இருக்கிறாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, நம்மளுக்கு தவறு செய்யறோம், தவறுன்னு உள்ளத்துல படுதா? தவறு செய்யறோம், தவறு உள்ளத்துல படுதா? அல்லாஹ் கொடுத்த ஒரு பொக்கிஷமான ஒரு நேரத்தை ஆக மோசமான ஒரு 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 வேலையோட கழிக்கிறார். உதாரணமா ஒரு கேம்லயா ஒரு மணி நேரம் அல்லாஹ் கொடுத்த பொக்கிஷமான நேரம் தாங்க. நம்ம வாழ்க்கையோட பேஸ்மெண்ட் இந்த டைம் தானே. இப்ப உலகத்துல யாருக்குமே அல்லாஹ் என்ன செஞ்சிடல, நீ ஒரு 100 கோடி ரூபாய் வச்சிருந்தா நீ ஒரு 150 வருஷம் வாழ்றதுக்கு எலிஜிபிள் ஆனாலும் அப்படி அல்லாஹ் அப்படி வச்சிருக்கல. நீ வந்து ஒரு 10 டிகிரி முடிச்சிருந்தீன்னா நீ ஒரு 10 வருஷம் எக்ஸ்ட்ரா வாழ்ந்துக்கலாம் உலகத்துல அப்படிங்கிற ஒரு எலிஜிபிலிட்டி யாருக்கும் கொடுக்கல. நீ வந்து இந்த போஸ்டிங்ல இந்த பதவியில இருந்தீன்னா நீ ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 10 வருஷம் வாழ்ந்துக்கலாம், அப்படியெல்லாம் யாருக்கும் கொடுக்கல. அப்ப இந்த உலகத்துல காசை கொண்டோ பணத்தை கொண்டோ பதவியை கொண்டோ யாருடைய ஆயுள் காலம் நீள போறது கிடையாது. இந்த வாழ்க்கையோட ஆக பேஸ்மெண்ட்ங்கிறது இந்த காசோ பணமோ பதவியோ கிடையாது, இந்த வாழ்நாள் மட்டும்தான். இன்னைக்கு ஒரு நாள் நம்ம கழிச்சுட்டோம் அப்படின்னு சொன்னா இந்த நாள் மறுபடி மீண்டும் நமக்கு வருமான்னு கேட்டா ஒரு காலம் நமக்கு வராதே. அப்ப இன்றைய நாளை இந்த நேரத்தை நம்ம சரியான முறையில கழிக்கணும், நல்ல முறையில கழிக்கணும். அல்லாஹ்ட்ட மன்றாடணும், அந்த நாளை வீணாக்கிடக்கூடாது. அப்ப முன்னோர்கள் அந்த வேல்யூ ஆஃப் டைம் நல்லா விளங்கி வச்சிருந்தாங்க. அல்லாஹ்ட்ட மன்றாடுனாங்க, அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பை பெற்றாங்க, நல்ல முறையில வாழ்ந்துட்டு போனாங்க. இன்னைக்கு அதுவெல்லாம் நம்ம மறந்துட்டு வாழ்றோம். ஒரு பையன் கேம் விளையாண்டுகிட்டே இருக்கிறார். அவர்கிட்ட போய் என்னடா தம்பி நேரத்தை வீணாக்குறியே, அல்லாஹ்வை மறந்து வாழ்றேங்கிறப்ப அந்த பசங்க சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, கேம் விளையாடுறது தப்புங்களா? கேம் விளையாடுறதுலாம் ஒரு தப்பா? நன்மையில ஆக நன்மையான காரியம் என்னன்னு தெரியுமா? நமக்கெல்லாம் தெரியும், குர்ஆன் ஓதுனா நன்மை, தொழுதா நன்மை, திக்ர் ஃபிக்ர் செஞ்சா நன்மை, சம்பாதிச்ச காசுல கொஞ்சத்தை எடுத்து ஏழை மக்களுக்கு கொடுத்தா நன்மை. இப்ப நன்மை வழங்கி வச்சிருக்கோம். அதுல இன்னொரு வகையான நன்மைகளும் சில இருக்குது. அத்தருக்கு மாலா யுகுனீகி நாயம் சொல்லாதுன்னு சொல்லுவாங்க, தனக்கு சம்பந்தம் இல்லாத தேவையில்லாத வெட்டியான வீணான காரியங்களை ஒருவர் விடுகிறார் என்று சொன்னால் இதுவும் ஒரு வகையான நன்மைதான்.
இவருக்கு அதை கொண்டு எந்த ஒரு பயனுமே இல்லை. ஒரு ஹாஃப் அன் அவர் உட்கார்ந்து ஒரு ரொம்ப சீரியல் பாக்குது, அதை கொண்டு ஏதாவது ஒரு ஃபாய்தா இருக்குமா? எனக்கெல்லாம் உலகம் ஆக மோசமாக போயிருச்சு. நம்ம ரொம்ப ஒரு கண்காணிப்போட வாழணும். ஒரு நம்ம வீட்டுக்குள்ள யாராவது ஒரு அந்நிய ஒரு ஆளை உள்ள விட்டு நம்ம பிள்ளைகளுக்கு ஒரு டீச் பண்ண வைப்போமா? ஒரு மோசமான விஷயம் டீச் பண்ண வைப்போமா? ஒரு சிகரெட் எப்படி பிடிக்கணும் டீச் பண்ண வைப்போமா? நம்ம எந்த ஒரு ஆளை அலோவ் பண்ண மாட்டோம் தானே. ஒரு மோசமான ஒரு காரியத்தை ஒரு மூணாவது வீட்டுக்குள்ள வந்து நம்ம பிள்ளைக்கு சொல்ல முடியுமாங்க? நம்மளால ஒரு குடும்பத்தை அலோவ் பண்ணுவோமா? ஒரு காலம் அலோவ் பண்ண மாட்டோம். ஆனா ஒரு ஆள் வராம இன்னைக்கு மொபைல் மூலமாகவும் டிவி மூலமாகவும் ஆக மோசமான எல்லா வகையான ஒரு மனித இனத்துக்கு பொருத்தமில்லாத தேவையில எல்லா விஷயங்களும் டீச் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஒரு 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 சீன் இல்ல ஒரு கண்டென்ட்ட ஒரு பையன் பாக்குறான்னு சொன்னா it is a kind of teaching. இது ஒரு வகையான ஒரு கற்றல் தான். அந்த நாலேஜ் அந்த பையன் மண்டக்குள்ள போகுது. அது ஒரு சினிமா படமா இருக்கட்டும், ஒரு டான்ஸா இருக்கட்டும், இல்ல ஒரு ஆக மோசம் ஒரு பாய்தா இல்லாத பயனில்ல எந்த ஒரு காரியமாவே ஒரு வகையான டீச்சிங் தான். இப்படியாக பிள்ளைகளை வீணாக்கிக்கிட்டு இருக்காங்க. அன்னைக்கு சஹாபாக்கள் அந்த டயத்துக்கான வேல்யூவை விளங்கி வச்சிருந்தாங்க. இந்த நேரங்களை சிறு நேரம் கூட வீணாக்குறதே கிடையாது. அல்லாஹ்வோட தொடர்போடவே வாழ்ந்தாங்க, தீனோடவே வாழ்ந்தாங்க. இன்னைக்கு அதுவெல்லாம் விட்டு நம்ம ஒதுங்கி வந்திருக்கிறோம். ஏன்னு சொல்றேன்னு சொன்னா, இன்னைக்கு பராத்துடைய இந்த நாளை எடுத்துக்கோங்களேன். நாளைக்கு இதே இரவு இன்னைக்கு வந்து உட்கார்ந்து நான் துவா செய்யறேன் ரப்பே, இன்னைக்கு பராத்தை மீண்டும் திருப்பி கூட அல்லாஹ் கொடுத்துருவானா? கண்டிப்பா கிடையாது. அப்ப இன்னைக்கு இருக்கிற இன்றைய நாளை அல்லாஹ்வுக்கு பொருத்தமான முறையில அல்லாஹ் என்ன செஞ்சா அல்லாஹ்வோட முஹப்பத் நமக்கு கிடைக்குமோ அந்த வகையில் நாளை நம்ம கழிச்சிடணும். அல்லாஹ்வோட கண்ணீர் வடித்து அழுது அல்லாஹ்வோட மகத்துரத்தை நம்ம வாங்கிடணும். அதற்கு உண்டான நாளாக இன்றைய நாள் இருக்குது. இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு நம்ம பாவத்தை விளங்கி வைக்கல அப்படிங்கிறதுக்காக இந்த உதாரணத்தை நான் சொல்றேன். எவ்வளவு பெரிய பாவம் செய்யட்டும், சும்மாங்க ஜஸ்ட் ஃபார் ஃபன், விளையாட்டுக்காக பண்ண எப்படி இருக்குங்கிறதுக்காக இப்படி எல்லாம் இன்னைக்கு சமுதாயம் சொல்லிக்கிட்டு இருக்குது. ஆக மோசமான சூழ்நிலை வாழ்ந்துகிட்டு இருக்குது.